வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழிக்காக குரல் கொடுத்த அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். போதைப்பொருள் கடத்தலுக்கும் படையினருக்கும் தொடர்பு உண்டு, அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி சீற்றம். பருத்தித்துறை சந்தை விவகாரம் தவிசாளரின் அதிரடி முடிவு. மற்றுமொரு சக்தி வாய்ந்த பாதாள உலக உறுப்பினர் வெளிநாட்டில் சிக்கினார். பனிரெண்டு லட்சம் ரூபாவை கடந்த ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை தொடர் அதிகரிப்பு. இளைஞர்கள் பலர் கண் பார்வை இழக்கும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பேருந்து தரிப்பிடத்தில் பெண்ணின் சடலம் மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம். தமிழர் பகுதியில் வீதியில் சிக்கிய கடவுச்சீட்டுகள். ஹெரோயின் பொட்டலத்தை எடுத்துச் செல்ல வந்த இளைஞன் கைது. தலாவ பகுதியில் கோர விபத்து, கவலைக்கிடமான நிலையில் இருவர். மட்டக்களப்பில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் பலி. போதைப்பொருள் சர்ச்சையில் சிக்கிய அதிபர் தொடர்பில் வெளியான புதிய தகவல். காதலுக்கு எதிர்ப்பு வெளியிட்ட தாயை நெருப்பு வைத்து கொலை செய்ய முயன்ற மகள். இஸ்ரேலில் இலங்கையர் கொடூரமாக கொலை, இரண்டு மாதங்களுக்கு முன்னர் வேலைக்கு சென்றவருக்கு நடந்த பயங்கரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மர்லி தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் அக்கறை அதிகரித்து வருகின்ற நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மர்லியும் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு தெரிவித்தார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் செம்மணி மனித புதைகுழியில் நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயமாகும். இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் பாதிக்கப்பட்டவர்களின் நீதி கோரிக்கைகளை வலுப்படுத்துவதாகவும் நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. நாம் தொடர்ந்து சுயாதீன விசாரணையை வலியுறுத்த வேண்டும். அதுவே நீதி நோக்கி நகரும் பாதை என்று அவர் வலியுறுத்தினார். இதேவேளை இதற்கு முன்னர் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களான ராஜா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் டெபோரா ரோஸ் ஆகியோரும் தமது எக்ஸ் தள பதிவுகள் தொடர்பில் செம்மணி சம்பவம் குறித்து ஆழ்ந்த அக்கறையை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புற்றுநோயாக உருவெடுத்துள்ள போதைப்பொருள் கடத்தலுக்கு படையினருக்கும் தொடர்பு உண்டு என்ற விடயத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தினார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தலில் படைக்கும் காவல்துறைக்கும் தொடர்புள்ளதாக தாம் நேற்று கூறிய கருத்தை பாதுகாப்பு பிரதியமைச்சர் மறுத்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் சந்திரசேகர் தமது கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பும் அரசாங்கம் யதார்த்த நிலையை ஏற்றுக்கொண்டு அதற்கான உரிய நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதை விடுத்து ஆதாரங்களை கோரி தங்களை முட்டாள்களாக காட்டுவதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் சனத்தொகையுடன் ஒப்பிடும்போது வடக்கில் படையின் எண்ணிக்கை அதிகம் என்றும் அவர் தெரிவித்தார். இவ்வாறான நிலையில் படையினருக்கு தெரியாமல் போதைப்பொருள் கடத்துவது என்பது முடியாத விடயம் என்றும் குறிப்பிட்டார். இந்நிலையில் தெற்கில் உரிய முறையில் போதைப்பொருளை கட்டுப்படுத்தாமையே பாரதூரமான சம்பவத்துக்கு காரணமாக அமைந்தது என்று கூறியுள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புற்றுநோயாக மாறியுள்ள போதைப்பொருள் கடத்தலுக்கு வெள்ளையடிக்க முயற்சிக்க வேண்டாம் என்றும் இதன் பொழுது கோரிக்கை விடுத்துள்ளார். பருத்தித்துறை நகர சபையின் புதிய சந்தை இன்று மதியம் பன்னிரண்டு மணியுடன் மூடப்பட்டுள்ளது. புதிய சந்தையில் காணப்பட்ட பல்வேறு குறைபாடுகளின் காரணமாக நேற்று வியாபாரிகள் பருத்தித்துறை நகரத்தில் உள்ள நவீன சந்தை தொகுதிக்கு சென்ற நிலையில் நேற்று பருத்தித்துறை தவிசாளர் தலைமையில் எட்டு நகரசபை உறுப்பினர்களுடன் பருத்தித்துறை வர்த்தகர்களும் இடையில் அவசர கூட்டம் இடம்பெற்றது. அதில் வர்த்தகர்கள் புதிய சந்தைக்கு சென்று வியாபாரம் செய்ய மாட்டோம் என்று விடாப்பிடியாக நின்ற நிலையில் இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரண்டு மணியுடன் புதிய சந்தை மழைக்காலம் முடியும் வரை தற்காலிகமாக நவீன சந்தை தொகுதியில் இயங்க உள்ளது. இதேவேளை யாராவது தமது வியாபார நடவடிக்கைக்கு இடையூறு ஏற்படுத்தினால் தாம் தவறாக முடிவெடுக்கப் போவதாக கூறி வியாபாரிகள் மண்ணெண்ணையுடன் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிதிகம சூட்டி எனப்படும் பிரபாத் மதுஷங்க என்ற இலங்கை பாதாள உலக தலைவரை ஓமான் பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் தெற்கு மாகாணத்தில் செயற்படும் ஒரு சக்தி வாய்ந்த உலக குழுவின் தலைவராகவும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பின் உறுப்பினராக இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அத்துடன் இலங்கை அதிகாரிகளின் வேண்டுகோளின் பேரில் சர்வதேச காவல்துறையினர் அவரை கைது செய்வதற்கான சிவப்பு அறிவிப்பை கூட வெளியிட்டுள்ளனர். காவல்துறை வட்டாரங்களின்படி அவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக தலைவர் ஹரகட்டாவுடன் நெருங்கிய உறவை பேணி வந்துள்ளதாகவும் அவரின் முக்கிய உதவியாளராகவும் செயற்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. முதலில் துபாய்க்கு தப்பிச் சென்ற மிதிகம சூட்டி பின்னர் ஓமானில் உள்ள ஒரு சொகுசு ஹோட்டலில் தங்கியிருந்த போது அந்நாட்டு பாதுகாப்பு படையால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சந்தேக நபர் வெளிநாட்டில் இருந்தபோதும் தென் மாகாணத்தில் உள்ள தன்னுடைய கூட்டாளிகளை பயன்படுத்தி கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை செயற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது தங்கத்தின் விலை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்று சற்று அதிகரித்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது இலங்கை மதிப்பில் பன்னிரண்டு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது.
இலங்கையில் ஐந்தில் ஒரு வயது வந்தவர் நீரிழிவு நோயுடன் வாழ்வதாகவும் அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் கண் தொடர்பான சிக்கல்கள் உருவாகும் அபாயத்தில் இருப்பதாகவும் இலங்கை சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் தேசிய கண் வைத்தியசாலையின் ஆலோசகர் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் கபில பந்துலகே இதை குறிப்பிட்டார். இலங்கையில் வயது வந்தோரிடையே நீரிழிவு நோயின் பரவல் இருபத்தி மூன்று வீதம் முதல் முப்பது வீதம் வரை இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் ஐந்தில் ஒருவரை இது பாதிக்கிறது. சமீபத்திய தரவுகளின்படி பொது நீரிழிவு நோய் பாதிப்பு எழுபத்து மூன்று வீதம் அதிகரித்துள்ளது. உலகளவில் ஒன்பது பெரியவர்களில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினருக்கு கண் நோய்களை உருவாக்குகிறது. மேலும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் பதினோரு பேருக்கு கண் பார்வை இழக்கும் அபாயம் உள்ளது. நீரிழிவு நோய் குறிப்பாக உழைக்கும் வயதுடைய மக்களிடையே பார்வையை கணிசமாக பாதிக்கிறது. இதனால் ஆண்டுதோறும் சுமார் ரூபாய் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மில்லியன் வருமான இழப்பு ஏற்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையின் வீதியின் தட்டுவன்கொட்டி பகுதியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரின் சடலமே பேருந்து தரிப்பிடத்தில் இனம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புல்மோட்டை பதிமூன்றாவது மைல்கல் பகுதியில் வீதியோரத்தில் கடவுச்சீட்டு தொகை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைவிடப்பட்ட நிலையில் இளைஞர்களுக்கு சொந்தமான ஏழு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை புல்மோட்டை போலீசார் மீட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று மதியம் இந்த கடவுச்சீட்டுகளை மீட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கடவுச்சீட்டுகளை யாரோ இந்த இடத்தில் விட்டுச் சென்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். அதை கைவிட்டுச் சென்ற நபர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈசி கேஷ் முறையின் மூலம் பணம் செலுத்தப்பட்ட கெரோயின் பொட்டலத்தை எடுத்துச் செல்ல வந்த ஒரு இளைஞர் ஹட்டன் போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டார். ஹட்டன் பகுதியில் இடம்பெற்ற மற்றொரு சோதனையை தொடர்ந்து ஹட்டன் புகவந்தலாவு பிரதான வீதியில் உள்ள திக்கோயா தேயிலை தொழிற்சாலை அருகில் இருந்த இரண்டு இளைஞர்கள் மீது போலீஸ் அதிகாரிகள் சந்தேகம் கொண்டனர். அவர்களின் நடத்தை சந்தேகத்துக்குரியதாக இருந்ததால் போலீசார் சுற்றுவட்டார பகுதியை சோதனை செய்தபோது பிரதான வீதியின் அருகிலுள்ள புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்ட கெரோயின் பொட்டலத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் ஹட்டன் டிக்கோயா பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஆவார். அவர் ஆறாயிரம் ரூபாய் செலுத்தி ஈசி கேஷ் அமைப்பு மூலம் பொட்டலத்தை வாங்கியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சோதனை மேற்கொண்ட ஹட்டன் போலீஸ் பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட வியாபாரியை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனுராதபுரம் தலாவ சுனாமி சந்திக்கருகில் மோட்டார் சைக்கிளும் மோட்டார் வாகனமும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த இருவர் தற்பொழுது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் கவலைக்கிடமாக நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அனுராதபுரம் திசையிலிருந்து தலாவ நோக்கி சென்ற மோட்டார் வாகனம் திடீரென்று பிரதான வீதியில் வைத்து மீண்டும் அனுராதபுரம் நோக்கி ஜூட்டன் எடுத்தபோது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
செங்கலடி கித்துள் பகுதியில் உளவு இயந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற கரடியனாறு ராயபுரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையான பிரபாகரன் என்பவரை உயிரிழந்தார். இந்த நபர் சம்பவ தினமான நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கு உரிகாமத்தில் உள்ள பேருந்தின் உரிமையாளரின் வீட்டில் பேருந்தை கொண்டு சென்று நிறுத்திவிட்டு கடமையை முடித்துக் கொண்டு ராஜபுரத்தில் உள்ள வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது மரப்பாலத்தில் இருந்து கித்துள் நோக்கி பிரயாணித்த உளவு இயந்திரமும் கித்துள் பகுதியில் நேருக்கு நேர் மோதிய விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற சாரதி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் போதைப்பொருள் சர்ச்சையில் சிக்கியுள்ள பாடசாலை அதிபர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் ஒருவர் ஒரு கிலோகிராமுக்கும் அதிகமான கெரோயினுடன் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளையில் தன்னுடைய காதலுக்கு தாயார் எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த பதிமூன்று வயது சிறுமியொருவர் தனது தாயின் உறங்கிக் கொண்டிருந்த படுக்கையில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். இந்த அனர்த்தம் காரணமாக பலத்த தீக்காயங்களுக்குள்ளான தாய் தற்போது பதுளை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பதினோராம் தேதி மாலை சந்தேக நபரான சிறுமியை கைது செய்துள்ளனர். பதுளை பகுதியில் உள்ள பாடசாலையில் படிக்கும் சிறுமி ஒரு இளைஞனுடன் காதல் உறவில் இருந்துள்ளார். இதை அறிந்ததும் அவரின் தாயார் நன்கு படித்து வேலை கிடைத்த பின்னர் பொருத்தமான துணையை தேடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத மகள் தாயின் படுக்கையில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். சந்தேக நபரான சிறுமி தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டார். காதலுக்கு தாய் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த விடயத்தை செய்ததாக அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
இஸ்ரேலில் வேலைவாய்ப்புக்காக சென்ற இலங்கையர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது. காலியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய இலங்கையரை கொலை செய்யப்பட்டார். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் நிர்மாணத்துறை வேலைக்காக அவர் இஸ்ரேலுக்கு சென்றார். இஸ்ரேலில் வசிக்கும் ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவரால் அவர் கொல்லப்பட்டதாக இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். இந்த இலங்கையரின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.